ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம எல்லா காயும் போட்டு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் எதுக்கு வைக்கிறேன்னா, இன்றைக்கி பொங்கல் திருநாள், அதனால் இந்த பச்சரிசி சாப்பாட்டுக்கு இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். அதனால் அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நான் இரநூறு கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். அது நாலு பச்சை மிளகா லைட்டாக கீறி வச்சுருக்கிறேன். அது போக பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய், மஞ்சப்பொடி, சீரகம், தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதில் நானூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கிறேன் இரநூறு கிராம் பருப்புக்கு. பருப்பை கழுவி வச்சுருக்கிறேன், உடனே தான் கழுவி வச்சுருக்கிறேன். இது போட்டுக்கலாம். இது பொங்கல் டைம் இல்லை, நீங்கள் எல்லா டைமும் இந்த சாம்பார் செய்யலாம். எல்லா காயும் போடணும். காய் வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். எல்லா காயும் நமக்கு பிடிச்ச காய் போட்டுக்கலாம். இந்த சாம்பார் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லா காயும் போடுறதுனால அதில் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இப்போ நம்ம தண்ணி பருப்பு வச்சாச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றுறேன், குட்டி ஸ்பூனில். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்த உடனே அஞ்சு நிமிஷம் டைம் பார்த்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இந்த பக்கம் இது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இந்த பக்கம் காயெல்லாம் கூட்டி வச்சிடலாம். அடுப்பில் குக்கர் பற்ற வச்சுக்கலாம். நான் ஏன் இப்போ காயை வந்து இப்படி தனியாக கூட்டி வைக்கிறேன் அப்படின்னா, காய் சாம்பார் நிறைய வைக்கும்போது மட்டும் நான் இப்படி பண்ணுவேன். கொஞ்சமாக நான் நார்மலாக சாம்பார் வைக்கும்போது ஒரே குக்கரில் தான் வைப்பேன். இப்போ வந்து இந்த காய் தக்காளி இதெல்லாம் இதில் வேக வச்சுட்டு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு வெந்தோடனே அதை கடைஞ்சி இதில் ஊற்றிடலாம். சரிங்களா? குக்கர் காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்குங்க. ஓரளவுக்கு நான் நார்மலாக வதங்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க போதும். பாருங்கள், வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளியை ஊற்றிடலாம்.
தக்காளியை ஊற்றி தக்காளியை ஊற்றிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும்போது தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எல்லாம் கூட்டி வச்சுட்டு தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. பருப்பில் கொஞ்சம் போட்டுருக்குறோம், இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன், ஏன்னா காய் அதிகமாக இருக்கிறதுனால. இல்லாட்டி ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். அதுமாதிரி சாம்பார் தூளும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கலாம், ஓரளவுக்கு கொஞ்சமாக வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம் மறுபடியும். அங்கே இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் மசாலா எல்லாம் வதக்கிட்டோம் ஓரளவுக்கு. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம காய்கறி எல்லாம் போட்டுடலாம். இதில் காய்கறின்னு நாம் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், அது மஞ்சள் கலர் பூசணிக்காய், முள்ளங்கி, அப்புறம் கேரட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு, பீன்ஸ் காய், அப்புறம் பீட்ரூட்டு இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அப்புறம் புடலங்காவும் போட்டிருக்கிறேன். இத்தனை காய் போட்டிருக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த முருங்கைக்காய் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த காய் பிடிக்குதோ நீங்கள் போட்டுக்கலாம். இது நார்மல் நம்ம நாட்கள்லையும் பண்ணலாம், நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பொங்கல் அன்னைக்கு பண்ணுவேன், சில நாளைக்கு பண்ணுவேன். இன்றைக்கி பொங்கலுங்கிறனால இதை பண்ணுறேன். காய் எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். அவரைக்காயும் போட்டிருக்கிறேன். நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம பருப்பை வந்து எடுத்துட்டு கடைஞ்சி ஊற்றும்போது தண்ணி தேவைப்பட்டால் அந்த பருப்பு குக்கரை கொஞ்சம் கழுவி ஊற்றுவோம். அது போக தண்ணி தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சம் கொதிக்க வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். லாஸ்ட் டைம் எப்படி குளுகுளுப்பு இருக்குதுன்னு பார்த்துட்டு நமக்கு தேவையானது நம்ம குளு குளுன்னு சாப்பிட்றோமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்றோமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு நமக்கு தேவைப்பட்டால் கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் வந்து தனியாக பருப்பு மட்டும் வேக வச்சுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ காய் வேக வைக்கிறோம். இது என்ன பண்ணுறோன்னா நிறைய சாம்பார் வைக்கிறதுனால இப்படி தனித்தனியாக பண்ணுறோம். இது ரெண்டும் வெந்த உடனே ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். காரம் இதெல்லாம் தேவையான அளவு இப்போயே போட்டாச்சு. உப்பு மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதேமாதிரி தண்ணி தேவை, கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்குது அப்படின்னா கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் காய் வதக்கியாச்சு. இப்போ நான் இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்.
இப்படி ஊற்றும் போது பாருங்கள், மறுபடியும் காய் தே காய்க்கு தண்ணி தேவைப்படுது முங்கலை அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், கொஞ்சம் ஊற்றுறேன். இப்போ அடுப்பை நம்ம ஃபுல்லாக வச்சிடலாம். இதில் வந்து உப்பெல்லாம் போட்டுட்டோம், எல்லா பொருளுமே போட்டுட்டோம். இது ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும், எல்லா காயுமே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பை கடைஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் குக்கருக்கு மூடி போடுறேன். அப்புறமா விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு கரெக்டாக ஒரு விசில் மட்டும் விடுங்க போதும். இப்போ பாருங்கள், நான் வடைச்சட்டி பற்ற வச்சுட்டு இந்த சாம்பாருக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். பொடிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு அதை நல்லா வறுத்துட்டு அதை வந்து அம்மியில் நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம சாம்பார் இறக்கி வச்சுட்டு அதை போட்டால் போதும். ஃபஸ்ட்டு போடணும் வேண்டாம் இதில். இப்போ அதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வெந்தயம் இந்த இவ்வளோ காலம் போடுறேன், கொஞ்சமாக தான் போடுறேன். இது கொஞ்சம் வறுத்த கடைசி நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெந்தயம் வறுத்துருச்சு, லைட்டாக வெடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி செய்யும். அப்படி செஞ்ச கடைசி சீரகம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வெடிக்குது பாருங்கள் லைட்டாக சீரகம். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பை வந்து இந்த பருப்பளவு வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ காய் நம்ம வேக வச்ச குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பை வந்து நம்ம இது பண்ணிவிட்டு இதில் ஊற்றிடலாம். தண்ணி தேவைப்படாது, கரெக்டாக தான் இருக்குது, சரியாக இருக்குது, பார்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எப்பவும் போட மாட்டேன், நீங்கள் போடுவீங்கன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தழை வந்து கத்தியில் ரொம்ப குட்டி குட்டியாக, எவ்வளோ குட்டியாக உங்களால் நறுக்க முடியுமோ அவ்வளோ குட்டியாக நறுக்கி போட்டுருங்க. இப்படி போட்டுட்டோம்னா எடுத்து போடாமல் சாப்பிட்ருவாங்க, அது உடம்புக்கு ஆரோக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேண்டாம். கொஞ்சமாக இவ்வளோ காலம் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா தக்காளி நம்ம அதிகமாக போட்டுருக்குறோம், லைட்டாக புளி ஊற்றணும். அந்த சாம்பாருக்காக அந்த ஒரு டேஸ்ட் வரணுங்கிறக்காக கொஞ்சமாக நான் புளி ஊற்றுவேன், அதிகமாக ஊற்ற மாட்டேன், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
சரிங்களா? அப்புறம் இதை வந்து நம்ம தாளித்து இப்போ கொட்டிடலாம். மற்றபடி திரும்ப இதை அடுப்பில் நான் வைக்க மாட்டேன். அவ்வளோதான், இதோடு சரி. இதுக்கடுத்து நம்ம தாளிச்சிட்டோம்னா போதும். தண்ணி தேவைப்படலை. சப்போஸ் நீங்கள் வைக்கும்போது எதாவது தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெந்நி தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்கோங்க. இப்படி நார்மலாகவே இருக்குதுன்னா விட்டுருங்க. நீங்கள் இந்த அளவுக்கு சாப்பிடுவீங்க அப்படின்னாலும் ஓகே. இல்லை இதை விட தண்ணியாக தான் சாப்பிடுவோம், எங்களுக்கு அதான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி இது பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தாளிக்கிறத பார்க்கலாம். அப்புறம் அந்த சீரகமும் வெந்தயமும் வறுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதையும் நான் இப்போ பவுட்ரு பண்ணிவிட்டு வந்து இதில் போடுறேன். அதையும் போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த வெந்தயத்தையும் சீரகத்தையும் நுணுக்கிட்டேன். இது அம்மியில் தான் நம்ம நுணுக்க முடியும், ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. இதையும் போட்டிங்கன்னா நல்ல ஒரு மணம் கிடைக்கும் சாம்பார். வாங்க இப்போ தாளிக்கிறத பார்க்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். நான் இந்த சாம்பாருக்கு வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறேன், கடலெண்ணெய் பயன்படுத்தலை. ஏன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இந்த பருப்பு வேக வைக்கிறது, காய் வதக்கிறது, இப்போ தாளிக்கிறது எல்லாத்துக்குமே நான் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்திக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து தாளிசம் நல்லா முருகலாயிடுச்சு. நம்ம வந்து தாளிசத்தை கொட்டணும்னு டக்குன்னு மூடி வச்சிடலாம், அப்போ நல்லா மணக்கும். சரிங்களா? ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அருமையான சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பச்சரிசி சாப்பாட்டுக்கு இது சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். அதுமாதிரி நார்மல் சாப்பாட்டுக்கு நம்ம செய்யலாம். நான் இன்னொரு நாளைக்கு நார்மல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு போடுறேன். இதே தான், பட் காய் அளவாக போடுவோம், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.